தமிழகத்தில் ஜூன் பத்தாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என பள்ளிக் கல்வித்துறை இயக்குநர் அறிவித்திருக்கிறார். ஜூன் ஆறாம் தேதியே பள்ளிகள் திறக்கப்படும் என அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது ஜூன் பத்தாம் தேதிக்கு பள்ளிகள் திறப்பு ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். இது குறித்தான விவரங்களை செய்தியாளர் மணிகண்டன் வழங்க கேட்கலாம். வணக்கம் மணிகண்டன். ஜூன் ஆறாம் தேதியே பள்ளிகள் திறக்கப்படும் என அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில தற்போது ஜூன் பத்தாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. என்ன காரணத்திற்காக இந்த பள்ளிகள் திறப்பு ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது?
வணக்கம். தமிழ்நாடு அரசு சார்பில் ஒவ்வொரு ஆண்டுமே ஏப்ரல் மாதம் வரையில இந்த அரசு பொதுத் தேர்வுகள் என்பது நடத்தி முடிக்கப்பட்டதற்கு பிறகு இரண்டு மாத காலம் இந்த கோடை விடுமுறை காலத்துல பள்ளிகளுக்கான கோடை விடுமுறை என்பது அறிவிக்கப்படும். அதன் அடிப்படையில ஏப்ரல் பன்னிரெண்டாம் தேதி தேர்வுகள் முடிவடைந்ததற்கு பிறகாக ஜூன் ஆறாம் தேதி கோடை விடுமுறைகளுக்கு பிறகு தமிழ்நாடு அரசுல இயங்கக்கூடிய அரசு பள்ளிகள் மற்றும் அரசு நிதியுதவி பெறக்கூடிய பள்ளிகள் திறக்கப்படும் என ஏற்கனவே அறிவிப்பு வெளியாகி இருந்தது. இது தொடர்பான அறிவிப்பை பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் தனது எக்ஸ் தளத்துல அதிகாரப்பூர்வமாக பதிவிட்டிருந்தார். இந்த நிலையில அரசு பள்ளிகள் திறப்பதற்கு ஏதுவான அனைத்து நடவடிக்கைகளையும் ஏற்க வேண்டும், பொது தூய்மை பணிகளை நடைபெறுத்த வேண்டும் என நடைமுறைகள் வெளியிடப்பட்டிருந்த இந்த சூழல்ல வெப்ப தாக்கம் என்பது கடந்த வாரத்தில், அதாவது கடந்த மூன்று நாட்களாக சென்னை உட்பட பல மாவட்டங்கள் அதிகமாக இருப்பதாகவும், அதனைத் தொடர்ந்து இந்த வெப்ப தாக்கம் சிறிது குறைவடைவதற்காக ஏழு நாட்கள் ஆகும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்ததற்கான அடிப்படையிலும் பல அரசியல் கட்சி தலைவர்கள், அதாவது பாமகவின் நிறுவன தலைவர் ராமதாஸ் உள்ளிட்ட பல அரசியல் கட்சி தலைவர்கள், ஆசிரியர் சங்கங்கள் பள்ளி கல்வித்துறைக்கு வைத்த கோரிக்கையின் அடிப்படையில இந்த முடிவு என்பது எடுக்கப்பட்டிருக்கிறது. மேலும் வாக்கு எண்ணிக்கை, அதாவது நாடாளுமன்ற தேர்தல் ஏழு கட்டமாக நடைபெற்றிருக்கிறது. முதல் கட்டத்திலே தமிழகத்துல வாக்கு பதிவு என்பது முடிவடைந்தாலும் ஜூன் நான்காம் தேதி தான் வாக்கு எண்ணிக்கை நடைபெற இருப்பதால பள்ளிகள் அதற்கேற்பார் போல அந்த அந்த கழிவுகள் அகற்ற வேண்டிய சூழல் ஏற்பட்டிருப்பதாலும் இந்த பள்ளிகள் திறப்பு தேதி என்பது ஜூன் ஆறாம் தேதியிலிருந்து ஜூன் பத்தாம் தேதிக்கு தள்ளி வைக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் பள்ளிகளை தூய்மைப்படுத்தும் பணிகள் எந்தவித தேதி மாற்றமும் இன்றி ஏற்கனவே கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய தேதிக்குள்ளாக தூய்மைப்படுத்தி சரிப்படுத்த வேண்டும் என்ற நெறிமுறைகளும் அமலுக்கு இருப்பதாகவும், மூன்றாம் தேதியிலிருந்து ஐந்தாம் தேதி வரை செய்யப்படக்கூடிய அந்த பொது தூய்மை பணி என்பது எந்தவித மாற்றமும் இல்லாமல் நடைபெறும் என்றும் பள்ளிக்கல்வித்துறை இயக்குநர் தெரிவித்திருக்கிறார். இதன் அடிப்படையில தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய தமிழக அரசின் கட்டுப்பாட்டின் கீழ் இயங்கக்கூடிய அரசு பள்ளிகள் மற்றும் அரசு நிதியுதவி பெறும் பள்ளிகள் அனைத்திற்குமான பள்ளிகள் திறப்பு என்பது ஜூன் ஆறாம் தேதியிலிருந்து ஜூன் பத்தாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு இது சம்பந்தமான அனைத்து சுற்றறிக்கைகளும் சம்பந்தப்பட்ட மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்களுக்கும், மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்களிருந்து அரசு தலைமை ஆசிரியர்களுக்கும், பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கும் சுற்றறிக்கை வாயிலாக உடனடியாக அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த உத்தரவை பள்ளிக்கல்வித்துறை இயக்குனர் தற்போது பிறப்பித்திருக்கிறார்.
மணிகண்டன், தமிழகத்துல பத்தாம் தேதி பள்ளிகள் திறக்கும்னு அறிவிக்கப்பட்டிருக்க நிலையில புதுச்சேரியில வந்து பள்ளிகள் திறப்பு தேதி என்னைக்குன்னு அறிவிக்கப்பட்டிருக்கா? இது குறித்த விவரங்கள்.
நிச்சயமாக ஏற்கனவே தமிழ்நாடை பொறுத்தவரையில தமிழ்நாடு அரசு பின்பற்றக்கூடிய பெரும்பாலான பள்ளிக்கல்வித்துறை சார்ந்த நிகழ்வுகள் புதுச்சேரி அரசின் சார்பிலும் பின்பற்றப்படும். ஏனென்றால் தமிழ்நாடு அரசின் பாடத்திட்டத்தின் கீழ்தான் புதுச்சேரியில் இருக்கக்கூடிய பெரும்பாலான அரசு பள்ளிகள் இயங்குகிறது. அந்த அளவுல காலையில் இன்று காலை அளவுல புதுச்சேரி அரசு சார்பில் இதே காரணங்கள்னால இந்த பள்ளிகள் திறப்பு தேதி என்பது பத்தாம் தேதிக்கு மாற்றப்பட்டிருந்தது. இந்த அடிப்படையில தான் இதுவும் ஒரு காரணமாக எடுத்துக்கொள்ளப்பட்டு தமிழ்நாடு அரசு சார்பில் இயங்கக்கூடிய பள்ளிகள், அதாவது தமிழ்நாடு முழுவதும் இயங்கக்கூடிய பள்ளிகளுக்குமே இந்த மாற்று தேதி என்பது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஜூன் ஆறாம் தேதி இதற்கு முன்பாக பள்ளிகள் திறக்கப்படும் என அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில புதுச்சேரி அரசும் ஏற்கனவே இதே காரணங்கள், அதாவது கோடை தாக்கம், வெப்பத்தின் தாக்கம் அதிகரித்திருப்பதன் உள்ளிட்ட காரணங்களால ஜூன் பத்தாம் தேதிக்கு இந்த பள்ளிகள் திறப்பு தேதியை மாற்றி அறிவித்திருந்தது. அந்த அடிப்படையிலும் கூட தமிழ்நாடு அரசு தற்போது இந்த பள்ளிகள் திறப்பு தேதியை ஜூன் ஆறாம் தேதியிலிருந்து ஜூன் பத்தாம் தேதிக்கு ஒத்தி வைத்திருக்கின்றனர். ஒன்றாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை தமிழ்நாடு அரசுக்கு கட்டுப்பாட்டு கீழ் வரக்கூடிய அரசு பள்ளிகள் மற்றும் அரசு நிதியுதவி பெறும் பள்ளிகள் அனைத்துமே ஜூன் பத்தாம் தேதி தான் திறக்கப்பட வேண்டும் என்பது உடனடியாக அனைத்து மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்களுக்கும் சுற்றறிக்கையின் வாயிலாக பள்ளிக்கல்வித்துறை இயக்குநர் இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கிறார். அவர்களுக்கு தகவல் உடனடியாக தற்போது அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது.
விரிவான விவரங்களுக்கு நன்றி மணிகண்டன்.